North Atlantic அயர்லாந்தை நோக்கி இன்னும் 2 நாளில் அயர்லாந்து போயிடுவோம். அயர்லாந்தில் ஃபைனஸ் அப்படின்ற ஊர். இது செயின் லாக்கர். ட்ரில்லுக்காக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நார்மலாக இது ஓப்பன் இருக்காது. ஆங்கர் செயின் பாருங்க, ஆங்கர் செயின் ஃபுல்லாக கிடக்குது. சிமுலேஷன் ட்ரில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுதான் ஸ்ட்ரெச்சரு. ஷிப்பில் யாருக்காவது அடிபட்டுருச்சுன்னா இந்த ஸ்ட்ரெச்சரில் தான் அவங்கள கொண்டு வருவோம். அது வந்து ஹெட் பேண்டு. ஸோ அதுதான் தலை, இது கால் வரும். இந்த பக்கத்தில் வந்து அவங்கள குப்புற படுக்க வச்சு அப்படியே உருட்டி விடுவோம். ஸோ அவங்க இந்த மாதிரி வந்து படுத்துக்குவாங்க. இது ரெண்டும் தலைக்கு போட்டுடுவோம். இதை கட்டிடுவோம். இவங்க கையை வந்து இந்த கருப்பு கலரில் வச்சு கட்டுவோம். ஏன்னா தூக்கும் போது அவன் ஸ்லிப்பாகி இறங்கிடக்கூடாது. அதனால பம்பை மட்டும் செக் பண்ணிக்குவோம். இந்த pump should be operation condition. ஓகேவா? இது சோப்புக்காகவே ஸ்பெஷலாக இந்த பம்ப் இருக்கும். இது வேறு எதுக்கும் யூஸ் பண்ண மாட்டோம். இதுதான் சோப்பு பிளாக்கர். கீழே போகாமல் அப்படியே இது பிடிக்க வச்சு நிறையா வச்சுருப்போம். அதுக்கப்புறம் ரேக்ஸ் இருக்கும், அப்சர்பன்ட் பேட்ஸ் இருக்கும். இது வந்து அப்படியே ஆயில் மட்டும் இது பண்ணிக்கும். அதுக்கப்புறம் ஸ்கூப்பர்ஸ். ஸோ ஆயில் வந்து தண்ணியில் நம்ம ஷிப்பை தாண்டி எங்கேயும் போகாது, ஷிப்பிலே கண்டெயின் பண்ணிடலாம். இங்கே வந்து அதோட லிஸ்ட் இருக்கும், என்னென்ன பொருள் இருக்குன்னு. ஃபயர் ட்ரில், ஃபயர் சூட் போடுவாங்க. டெக் டீம்லேருந்து ஒருத்தரும், இன்ஜின் டீம்லேருந்து ஒருத்தரும். மேக்ஸிமம் 2 மினிட்ஸ்க்குள்ளே நாங்கள் இதை போட்டுருவோம். ஃபுல்லாக டவுனிங் பண்ணிவிடுவோம் 2 மினிட்ஸ்க்குள்ளே. இந்த மாதிரி தான் என்ட்ரி கொடுப்பாங்க. சார்ஜ்டு ஹோஸோட தான் வருவாங்க. தீயை அணைச்சிட்டாங்க. ஸோ ஒரு டீம் போயிட்டு ஃபஸ்ட்டு எக்ஸ்டிங்யூஸ் பண்ணிவிடுவாங்க. அடுத்த டீம் டவுன் பண்ணி அவங்க உள்ளே போயிட்டு செக் பண்ணுவாங்க. அடுத்த டீம் வந்து டக்குன்னு போட்டுருவாங்க. மொத்தம் 4 பேர். ஸோ இவங்க வந்து செக் பண்ணுவாங்க உள்ளே வந்து ஃபயர் என்ன இருக்குதா இல்லையான்னு. ஃபயரை அணைக்க முடியல. ஸோ ஃபயர் வந்து ஃபுல்லாக பரவிடுச்சு. கேப்டன் வந்து வேர்பலாக சொல்லிட்டாரு, ஷிப் அபேண்டன் அனௌன்ஸ் பண்ணுவார். ஷிப் அபேண்டன், ஷிப் அபேண்டன்னு மைக்கில், வாக்கி டாக்கில் எல்லாத்துலேயுமே அனௌன்ஸ் ஆகும். அது சொன்ன உடனே நாங்கள் எல்லாரும் அபாண்டன் ஸ்டேஷனுக்கு போயிடுவோம். அதாவது லைஃப் போட்டுக்கு எல்லாரும் போவோம். இதுதான் வந்து second team master station, boat station சொல்லுவோம். இங்கே வந்து எல்லாருக்கும் நம்பர் போட்டிருக்கோம். இது வந்து எங்களோட சீட் நம்பர். இந்த நம்பர் வந்து சீட் நம்பர். இதுதான் போட் ஸ்டேஷன். ஸோ இப்போ போட் ஸ்டேஷன்லேருந்து லைஃப் போட்டுக்குள்ளே போவோம். ஆஸ் பர் நம்பர் தான் போகணும். அங்கே நம்பர் கொடுத்துருப்பாங்க, அந்த நம்பர் படி தான் போவோம். ஸோ அப்போ தான் சீட்டிங் கரெக்டாக இருக்கும். லாஸ்ட் நம்பர்லாம் போய் ஃபஸ்ட்டு உட்காந்துருவாங்க. அப்புறம் நம்பர் வைஸாக ஒரு ஒருத்தராக உட்காந்து எல்லோரும் உட்காந்ததுக்கப்புறம் Life போட்டை ரிலீஸ் பண்ணிவிட்டு போக வேண்டியதுதான். அது வந்து அட்மோஸ்ட் டேஞ்சரஸ், மேக்ஸிமம் இனிமேல் இந்த ஷிப்பில் நம்ம வந்து சேல் பண்ண முடியாது அப்படின்ற அந்த கண்டிஷன் வரும்போது தான் இதை எடுப்போம். இதுதான் லாஸ்ட் சேவிங் ஆப்ஷன் நமக்கு. கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ நார்மலி ஷிப்ஸில் வந்து எவ்ரி சாட்டர்டே ட்ரில் வைப்பாங்க. செயிலிங் ஆங்கரில் போர்ட்டில் இருக்கும்போது பண்ண மாட்டோம். எமர்ஜென்சி சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணுறதுக்கு தான் இந்த ட்ரில்லெல்லாம் ரெகுலராக பண்ணுறது. டக்குன்னு ஒரு ஃபயர் ஆகிடுச்சு இல்லை ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னா எல்லோரும் அங்கே இங்கே ஓடிட்டு இருக்கக்கூடாது. அவங்கவுங்களுக்குன்னு ஒரு டியூட்டி இருக்கும். அதை நம்ம ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால இப்போ எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் பேனிக் ஆக மாட்டாங்க அப்படின்னு ஒரு ப்ராக்டிஸ் தான். பட் ஆனால் எமர்ஜென்சி சுச்சுவேஷன் வேறு மாதிரி இருக்கும். அப்போதைக்கு யார் அவைலபிளாக இருக்கிறாங்களோ அவங்க டக்குன்னு ஃபயர் சூட் போட்டுட்டு உள்ளே போகலாம். அப்போதைக்கு போக மாட்டேன்னு சொல்லுவாங்க, நான் போக மாட்டேன். ஸோ எமர்ஜென்சி சுச்சுவேஷன் வேறு மாதிரி இருக்கும். பட் இதை ரெகுலராக நம்ம பண்ணிக்கிட்டே இருந்தால் ஒரு கான்ஃபிடன்ஸாக கிடைக்கும்.
जो डिस्ट्रेस के टाइम पे सिग्नलिंग के लिए काम आता है। तो what come under pyrotechnics? Hand flares, rocket parachute, buoyant smoke signals, MOB, EPIRB, SART, line throwing apparatus, all this come under pyrotechnics. So I'll explain one by one कि क्या मतलब उसका।
I'll just switch it on. This will give you instructions what to do, when to do by itself. I can show you that.
Automatic defibrillator unit. Okay. Adult pads. Stay calm. Check responsiveness. Call for help. Open airway.
We have to check the airway. That is basic. Whenever we see the casualty, check the breathing.
Check breathing.